முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய பட்டியலை வெளியிட்ட அனுர தரப்பு, தமிழர் உட்பட இரண்டு முஸ்லிம்கள் இணைப்பு. ரணிலுக்கு ஆதரவளித்த முன்னணி அமைச்சர்கள் எடுத்த அதிரடி தீர்மானம். மூத்த அரசியல்வாதிகள் தேர்தலை தவிர்க்க முக்கிய காரணம் இதுதான், அனுர தரப்பு விளக்கம். இலங்கையின் பொருளாதாரம் எதிர்பார்க்கப்பட்டதை விட வளர்ச்சி, உலக வங்கி. நாடொன்றில் எழுபத்தொன்பது மில்லியன் சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம், அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட ஐநா. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான தேசிய பட்டியலை முக்கிய கட்சிகள் வெளியிட்டுள்ளன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலுக்கான அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தமது தேசிய பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதில் பிமல் ரத்நாயக்க, பேராசிரியர் வசந்த சுபசிங்க, கலாநிதி அனுர கருணாதிலக்க, பேராசிரியர் உபாலி பனிலகே, எரங்க உதேஸ் வீரரத்ன, அருணா ஜெயசேகர, கலாநிதி அர்சன சூரியப்பெரும, ஜனித ருவான் கொடித்துவக்கு, புண்ணிய ஸ்ரீகுமார ஜெயக்கொடி, ராமலிங்கம் சந்திரசேகரன், கலாநிதி நஜித் இந்திக்க, சுகத் திலகரத்ன, வழக்கறிஞர் லக்மாலி ஹேமச்சந்திர, சுனில் குமார கமகே, காமினி ரத்நாயக்க, பேராசிரியர் ருவான் சமிந்த ரணசிங்க, சுகாத் வசந்த டி சில்வா, கீர்த்தி வெலிசரகே, சமிலா குமுது பீரிஸ், அப்துல் ஃபத்தா முகமது இக்ராம், ரஞ்சன் ஜெயலால் பெரேரா, முகமது முகமது நசீர் இக்ராம் ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். இதே நேரம் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடும் புதிய கூட்டணியான புதிய ஜனநாயக முன்னணி இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் தினேஷ் குணவர்தன, சியாமலா பெரேரா, முகமது ஃபைசர் முஸ்தபா, டிரான் அலஸ், மஹிந்த யாப்பா அபேவர்தன, ஜயந்த வீரசிங்க, செந்தில் தொண்டமான், சுரேன் ராகவன், ரொனால்ட் சித்ரஞ்சன் பெரேரா, ரவி கருணாநாயக்க, தலதா அத்துகோரள, கனிஷ்க சுரணிமல் ராஜபக்ஷ, முகமது முஸ்தபா அன்வர், திசங்க நாணயக்கார, சாகல அபேவிக்ரம, ஸ்ரீபால அமரசிங்க, வீரகுமார திசாநாயக்க, ரஸ்தான் ரஹ்மான், நிமால் பெர்னாண்டோ, தமயந்தி ஜெயசேகர, நியூட்டன் பீரிஸ், லெஸ்லி தேவேந்திர, மஹிந்த செனவிரத்ன பண்டார, ஆதம்பாவா உத்மா லெப்பை, முகமது முசமில், வெல்லாலகே பந்துல, ஸ்ரீமஸ்ரீ ஹப்புஹாராச்சி, பியூமி செனரத் சமரசிங்க, கீர்த்திஸ்ரீ வீரசிங்க ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். இதேவேளை சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களின் விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் ரஞ்சித் மத்தும பண்டார, இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார், டலஸ் அழகப்பெரும, சாகரன் விஜேந்திரன், நிசாம் காரியப்பர், சுஜீவ சேனசிங்க, G L Peiris, Sudarshini Fernando Pulle, Upul Jayasuriya, Mahim Mendis, Upul Bandara Dissanayake, Rohana Lakshman Priyadasa, Lihini Fernando, Ravindra Samaraweera, Athulasri Samarakoon, Kennedy Degon Gunawardena, Lalith Prasanna Perera, Visakha Kamali Suriya Bandara, Mahesh Senanayake, Ravi Jayawardena, Disath Deshapriya Bandara Wijewardena, Lankeswara Mitrapala, Palanivelu Parameswaran, Balakrishnan Sivanesan, Ganapathi Nakuleswaran, Chandima Wijegunawardena, Mohamed Asim, Mohamed Roomi, Mohamed Ismail Muthu Mohamed, Indika Bandara ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். இலங்கையின் அரசியலில் இதற்கு முன்னர் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பல முக்கிய உறுப்பினர்கள் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த பெரும்பாலான அமைச்சர்கள் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளனர். இதில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான சிசிர ஜெயக்கொடி, லொஹான் ரத்வத்த, கனக ஹேரத் ஆகியோரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான C V Vigneswaran, Vino Noharathalingam, Charles Nirmalanathan, S P Dissanayake, Wimalaweera Dissanayake, Shan Wijayalal de Silva, Shan Pradeep, W D J Seneviratne, Vasudeva Nanayakkara, Janaka Bandara Tennakoon, Pradeep Undugoda, Priyankara Jayaratne, Naseer Ahmed, Sampath Athukorala, Govindu Kumaratunga, Nalaka Godahewa, Geetha Kumarasinghe, Chamal Rajapaksa, Lakshman Kiriella, Sudath Manjula ஆகியோர் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளனர். அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான வஜிர அபேவர்தன மற்றும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் நாயகம் பாலித்த ரங்கே பண்டார ஆகியோர் பொதுத் தேர்தலில் போட்டியிடவில்லை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவும் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி நீண்ட காலமாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய இருபதுக்கும் மேற்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளனர். இலங்கையின் ஊழல் மற்றும் இனவாத அரசியல்வாதிகள் தமது தோல்வியை தவிர்ப்பதற்காக இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிடவில்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தல் வெற்றிக்கு முன்னதாகவே அத்தகையவர்களை அரசியல்வாதிகளாக செயற்படாமல் செய்தமையானது மாபெரும் வெற்றியாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு தேர்தலுக்காக தமது கட்சியின் தேசிய பட்டியலுக்கான வேட்புமனு பட்டியலை கையளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், ஊழல்வாதிகள் மற்றும் இனவாத அரசியல்வாதிகளின் அரசியலை இறுதியில் முடிவுக்கு கொண்டு வந்த அனுர திசாநாயக்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தமைக்காக தமது கட்சி மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறது.
அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக்குவதற்காக வாக்களித்த மக்கள் ஊழல் அரசியல்வாதிகளை அரசியலிலிருந்து அகற்றி பெரிய காரியத்தை செய்துள்ளனர். இந்த அரசியல்வாதிகள் உடனடி தோல்வியிலிருந்து தப்பிக்க போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளனர். இந்நிலையில் தமது கட்சியின் வேட்பாளர்களுக்கு விளக்கமளிக்க அனைத்து வேட்பாளர்களுடனும் அக்டோபர் பதினோராம் தேதியன்று ஒரு சந்திப்பு திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி பங்கேற்கும் கூட்டத்தொடர் நாடளாவிய ரீதியிலும் நடத்தப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் எதிர்பார்க்கப்பட்ட வளர்ச்சி வீதத்தை விட அதிக அளவில் வளர்ச்சியடைந்துள்ளதாக உலக வங்கியின் மாலைத்தீவு, நேபாளம் மற்றும் இலங்கைக்கான பிராந்திய பணிப்பாளர் டேவிட் சிஸ்லான் தெரிவித்துள்ளார். இவ்வருடத்தின் ஆரம்பத்தில் மேற்கொள்ளப்பட்ட கணிப்பின்படி அது நான்கு தசம் நான்கு சதவீத பொருளாதார வேகத்தை விட அதிகமாக இருக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். Sri Lanka டெவலப்மெண்ட் அப்டேட் என்ற அறிக்கையின் அடிப்படையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏற்றுமதியை அதிகரிப்பது, வெளிநாட்டு முதலீட்டை ஈர்ப்பது, சீர்திருத்தத்தை விரைவுபடுத்துவது உள்ளிட்ட ஆறு சவால்களுக்கு இலங்கை வெற்றிகரமாக தீர்வு காண முடிந்தால் வருடத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு புதிய வேலைவாய்ப்புகளையும் பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி வருமானத்தையும் ஈட்ட முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார். உலக வங்கி வருடத்திற்கு இரண்டு தடவை இலங்கையின் அபிவிருத்தி பற்றி அறிக்கை வெளியிடுவது வழக்கம். இம்முறை எதிர்காலத்திற்கான வாய்ப்புகளை திறத்தல் என்ற துணைப்பொருளில் வெளியான அறிக்கையில் பொருளாதார வளர்ச்சி குறித்த எதிர்வுகூறல்கள் இடம்பெற்றுள்ளன. நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மழையுடனான வானிலை பதிவாகக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலையில் அல்லது இரவில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டைச் சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மன்னார் முதல் கொழும்பு, காலி மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் சில சந்தர்ப்பங்களில் மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். இதேவேளை நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஆறுகளை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
உலகமெங்கும் எட்டு சிறுமிகள் மற்றும் இளம் பெண்களில் ஒருவர் துஷ்பிரயோகம் மற்றும் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு இலக்காகியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் சிறார்களுக்கான முகாமை தெரிவித்துள்ளது. இதில் மிக அதிக எண்ணிக்கையில் பாதிக்கப்பட்டவர்கள் ஆப்பிரிக்காவில் என்றே உறுதி செய்யப்பட்டுள்ளது. யூனிசெப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆப்பிரிக்காவில் மட்டும் எழுபத்தொன்பது மில்லியன் சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்கு அல்லது பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு இலக்காகியுள்ளனர். அதாவது ஐந்தில் ஒருவர் பதினெட்டு வயதை எட்டு முன்னர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு இலக்காகியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இப்படியான சிறுமிகள் மனதளவில் கடுமையாக பாதிக்கப்படுவதுடன் பாடசாலைகளில் பின்னடைவை எதிர்கொள்வதாகவும் நிபுணர் ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலக நாடுகளில் மொத்தம் முன்னூற்றி எழுபது மில்லியன் சிறுமிகள் மற்றும் இளம் பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு இலக்காகியுள்ளனர். மேலும் இணையம் ஊடாக அல்லது வார்த்தைகளால் இழிவு செய்வதை கணக்கில் கொண்டால் இந்த எண்ணிக்கையானது அறுநூற்றி ஐம்பது மில்லியனை தொடலாம் என கூறுகின்றனர். சிறுமிகள் மற்றும் இளம் பெண்கள் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டாலும் உலகத்தில் மொத்தம் இருநூற்றி நாற்பது முதல் முன்னூற்றி பத்து மில்லியன் சிறுவர்கள் மற்றும் ஆண்களும் தங்கள் குழந்தை பருவத்தில் துஷ்பிரயோகத்தை எதிர்கொண்டுள்ளனர். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோகங்கள் என்பது நமது தார்மீக மனசாட்சியின் மீது படிந்துள்ள கறை என்றே யுனிசெப் நிர்வாக இயக்குனர் கேத்ரின் ரசல் தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்காவில் எழுபத்தி ஒன்பது மில்லியன் சிறுமிகள் மற்றும் இளம் பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் எழுபத்தைந்து மில்லியன், மத்திய மற்றும் தென்னாசியாவில் எழுபத்தி மூன்று மில்லியன், ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவில் அறுபத்தெட்டு மில்லியன், லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரிபியன் நாடுகளில் நாற்பத்தைந்து மில்லியன், வடக்கு ஆப்பிரிக்கா மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவில் இருபத்தி ஒன்பது மில்லியன், ஓசியானியாவில் ஆறு மில்லியன் சிறுமிகள் மற்றும் பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெளியான தரவுகளில் குறை இருக்க வாய்ப்புள்ளதாகவும் சில நாடுகள் தரவுகளை வெளியிட மறுத்துள்ளதாகவும் யுனிசெப் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரான்ஸ், இத்தாலி மற்றும் ஸ்பெயின் நாட்டின் தலைவர்கள் லெபனானில் ஐக்கிய நாடுகள் சபையின் அமைதி படையினரை குறிவைத்தமைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். இத்தகைய தாக்குதல்கள் நியாயப்படுத்த முடியாதவை என்றும் உடனடியாக முடிவுக்கு வர வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதலில் இரண்டு ஐநா அமைதிப்படையினர் காயங்களுடன் தப்பினர். அத்துடன் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இரண்டாவது முறையாக அப்பகுதியில் அமைதிப்படையினரின் பிரதான தளத்தை இஸ்ரேல் தாக்கியுள்ளது. இந்த நிலையில் பிரான்ஸ், இத்தாலி மற்றும் ஸ்பெயின் நாடுகள் கூட்டாக அறிக்கையொன்றை வெளியிட்டதுடன் தங்கள் கோபத்தையும் வெளிப்படுத்தினர். அனைத்து அமைதிப்படையினரும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். அத்துடன் உடனடியாக போர் நிறுத்தம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர். இதே நேரம் தெற்கு லெபனானில் இஸ்ரேலுக்கு எதிராக நீண்ட போருக்கு ஹிஸ்புல்லா படைகள் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலின் எதிர்பாராத தாக்குதலில் முதன்மையான தலைவர்கள் பலரை இழந்துள்ள ஹிஸ்புல்லா தற்போது ஏவுகணை தாக்குதலுடன் தரைவழியான மோதலையும் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.